ஸ்டில்ஸ் பாண்டியனின் மகன் இளன் இயக்கத்தில் கவின் நடிப்பில் உருவாகியுள்ள படம் ஸ்டார். இப்படத்தில் கவினுடன் இணைந்து லால், அதிதி போஹங்கர் மற்றும் பிரீத்தி முகுந்தன் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள இப்படம் இன்று தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இந்த நிலையில் இப்படத்தில் ப்ரமோஷன் பணிகளை படக்குழு மேற்கொண்டு வருகிறது. இதையொட்டி படக்குழு திருச்சிக்கு சென்றுள்ள நிலையில் நடிகர் கவின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தார். அதில் ஸ்டார் படம் மே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படம் வெளியீட்டின் பொழுது ஒரு வீடியோ பேசி வெளியிடலாம் என்று நினைத்திருந்தேன். அதேபோல் அந்த நேரத்தில் எது தோன்றுகிறதோ பேசலாம் என்று நினைத்து இன்று இந்த வீடியோவை நான் எனது படித்த பள்ளியிலிருந்து பேசுகிறேன். பள்ளியில் படித்த போது எனக்கு எந்த விதமான கஷ்டமுமே தெரியாத பருவம் பள்ளி பருவம். பள்ளியில் படிக்கும் பொழுது ஜாலியாக இருந்தேன். எங்கிருந்து ஆரம்பித்தேனோ அங்கேயே இப்பொழுது நான் வந்து நிற்பதற்கு காரணம் நீங்கள் தான். இப்பயணத்தில் என்னுடன் இருந்த எல்லோருக்கும் நன்றி. வெற்றி தோல்வி எதுவும் இல்லாமல் நம்பிக்கையோடு ஓடுவதுதான் ஸ்டார். அதனால் நம்பிக்கையோடு ஓடும் எல்லோருக்கும் இந்த படம் கனெக்ட் ஆகும். டாடாவுக்கு பிறகு எல்லோருக்கும் பிடித்தமான படமாக இது இருக்கும் என்று தெரிவித்திருந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கவின். மே பத்து ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகுது. என்னோட என்டையர் லைஃப்லேயே வந்து ஒரு ஒரு கஷ்டம், கவலை அப்படின்னா எதுவுமே தெரியாமல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்த டைம் எதுனா ஸ்கூல் டேஸ் அப்படி தான். அப்படி எல்லாத்தையுமே தாண்டி இன்னைக்கு எங்கேருந்து எல்லாமே ஆரம்பித்ததோ ஆரம்பித்த இடத்துக்கு திரும்ப இங்கே வந்து நிற்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் எல்லாருமே தான். ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே தாண்டி எவ்வளோ தூரம் ஓடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அந்த விஷயத்த ரொம்ப நம்புவேன். ஏதோ ஒன்று பண்ணி இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா இந்த பயணத்தில் இது வரைக்குமே என் கூட இருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி வந்திருக்கு. ஸோ அந்த வெற்றி தோல்வியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்பிக்கையோட ஓடுறது தான் ஸ்டார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நம்பிக்கையோட ஓடிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த படம் வந்து நிச்சயமாக கனெக்ட் ஆகும், எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஸ்டார் படத்தில் கலை என்ற கேரக்டரில் நடித்துள்ளார். கவினின் அம்மாவாக கீதா கைலாசம் நடித்துள்ளார். தன்னால் சாதிக்க முடியாத நிலையில் தன் மகனை வைத்து சாதிக்க துடிக்கும் தந்தை கேரக்டரில் லால் சிறப்பாக நடித்துள்ளார். ஹீரோவாக வேண்டும் என்ற ஆசையில் உள்ள கவின் ஹீரோவானாரா இல்லையா என்பதுதான் இப்படத்தின் கதையாகும்.
அதே போல் நல்ல படங்களை ஆடியன்ஸ் என்றைக்குமே கைவிட்டதில்லை. பல படங்கள் எக்ஸாம்பிளாக இருந்திருக்கு. டாடாவும் அதில் மிக முக்கியமாக எக்ஸாம்பிளாக எனக்கு இருந்திருக்கு. நிச்சயமாக அந்த வரிசையில் டாடாக்கு அப்புறம் இன்னொரு நல்ல படம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு படமாக மாறும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட சொல்லிக்கிறேன். ஸோ ஸ்டார் மே பத்து முதல் உங்கள் திரையரங்குகளில்.